ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ROHIT வந்து வேணாம், நானே வந்து கேப்டன் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே வந்து bumrah வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெஸ்ட்டு கேப்டன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து பேட்டராக தான் வந்து இருப்பார். நம்ம இந்திய அளவில் எடுத்துக்கோமே, இப்போ வந்து பெஸ்ட்டு கேப்டன் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து தோனியை வந்து சொல்லலாம், virat kohli, rohit sharma இவங்க எல்லாருமே வந்து சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து பேட்டர்ஸு. இவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து போனோம் அப்படின்னா கங்குலி வந்து பெஸ்ட்டு கேப்டன் அப்படின்னு வந்து சொல்லலாம். கங்குலி பீரியடில் வந்து சச்சினுக்கு சில வாய்ப்புகள் கிடச்சிது, ராகுல் டிராவிட்டுக்கு வாய்ப்புகள் வந்து கிடச்சிது. பட் அதுவே பவுலர்ஸ் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா அனில் கும்ப்ளேவுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிது. பட் இவங்களாம் வந்து பண்ண அளவுக்கு பெரிய ரெக்கார்டு எதுவும் அவர் வந்து பண்ணலை. நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் கேப்டன் கூட வந்து இருந்திருக்காங்க. இப்போ வந்து கபில் தேவ் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர், அவர் வந்து கேப்டனாக இருந்திருக்காரு. இந்திய அணிக்கு வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துருக்காரு. பாகிஸ்தான் அணியில் வந்து இம்ரான் கான் வந்து இருந்திருக்காரு. அந்த மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் கூட வந்து கேப்டனாக இருந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஒரு பவுலர் வந்து கேப்டனாக இருந்து டீமை லீட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறது அப்படிங்கிறது கிரிக்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரு. ஆனால் ஆஸ்திரேலியா அணியில் கம்மின்ஸ் தொடர்ந்து அதை வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆரம்ப காலத்தில் கம்மின்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக பேட்டிங்லாம் வந்து பண்ண மாட்டார், ஏதோ சுற்றுவார், சில ஷாட்ஸ் வந்து ஆடுவார். பட் அதுக்கப்புறம் பேட்டிங்கில் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கான்சன்ட்ரேட் பண்ணி தன்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து கம்மின்ஸை நம்ம வந்து பவுலர் கேட்டகரியில் வைக்க முடியாது. கம்மின்ஸ் வந்து பேட்டிங் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர். ஐபிஎல்ல கூட நிறைய மேட்சஸில் அவர் நல்லா ஆடி நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி சூழலில் தான் இந்திய அணிக்கு வந்து bumrah கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து இப்போ வந்து தேடி போயிருக்கு. இப்போ இருக்க இந்திய அணியில் வந்து வேறு யாரை கேப்டனாக போடலாம் அப்படின்னா ரோஹிட்டுக்கு பிறகு வந்து நம்ம Virat Kohli யை போடலாம்னா அவர் கேப்டன் பொறுப்புலேருந்து அவராக விலகுனதுனால திரும்ப அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்க மாட்டாங்க. அடுத்த கேப்டன்கள்னு பார்க்குறப்ப கே எல் ராகுலும் ரிஷப் பண்ட் வந்து இருக்காங்க, bumrah இருக்கார். இப்போ இதில் வந்து bumrah ஓரளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு, பண்ட் வந்து திறமை வந்து இருக்குது. பட் இருந்தாலும் திறமை இருக்குது, நல்லா ஆடுறாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்து அவருடைய பேட்டிங்கே பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு புறம் கே எல் ராகுலும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, ஃபார்ம் அவுட்டில் வந்திருக்காரு. அதனால் அவர்கிட்டையும் கொடுக்காம இப்போ bumrah கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. முதல் டெஸ்ட்டில் rohit sharma கிடையாது. அந்த டெஸ்ட்டில் bumrah தான் வந்து டீம் வந்து லீட் பண்ண போகிறாரு. ஸோ ஆல்ரெடியே வந்து இந்த மாதிரி ROHIT இல்லாத சமயத்தில் bumrah கேப்டனாக இருந்து இந்திய அணி வந்து ஜெயிக்கவும் வந்து வச்சிருக்காரு. அந்த மாதிரி சூழலில் இப்போ bumrah வந்து அந்த கேப்டன்சி பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ROHIT பாய் கூட நான் வந்து ரொம்ப வருஷமாக கிரிக்கெட் வந்து ஆடிட்டு இருக்கேன். நான் வந்து இந்திய அணிக்காக மட்டும் இல்லாமல் ஐபிஎல்லையும் வந்து அவர் கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கேன். ஸோ அவருக்கு எனக்கும் வந்து கொஞ்சம் நெருக்கம் வந்து அதிகம். இந்திய அணிக்காக இப்போல்லாம் அவர் வந்து சுயநலமாக வந்து எதையுமே யோசிக்காமல் டீம் என்ன தேவை, டீம் என்ன, டீம் ஜெயிக்க வைக்க நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமாக ஆடிட்டு இருக்காரு. அப்போ அதில் வந்து கேப்டன் பொறுப்புங்கிறது அவருக்கு வந்து சுமையாக இல்லை அப்படின்னாலுமே கூட அவர் வந்து வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. தொடர்ந்து ரொம்ப வருஷம் உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து அவர் மேலே ப்ரெஷர் போட நான் எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. அவர் டிசிஷன்ஸ் எல்லாமே எடுக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணட்டும். ஆனால் வந்து அவர் கேப்டனுங்கிற முறையில் அவர் தோத்தோம் அப்படின்னா அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன், பழியை என் மேலே போட்டுக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் ROHIT வந்து சுதந்திரமாக ஆடணும். இப்போ இருக்கிறத விட அவரை ஃப்ரீ பண்ணி விட்டோம் அப்படின்னா இன்னும் அவர் வந்து பெட்டராக வந்து ஆடுவார். அவருக்கு வந்து வயசும் ஆயிருச்சு, அவருடைய கிரிக்கெட் கேரியரில் கடைசி காலகட்டத்தில் வந்து இருக்காரு. அதில் அவர் வந்து என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக ஆடணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். அதற்காக கேப்டன் பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாலும் நான் அதை வந்து ஏற்றுக்கிட்டு டீமை நல்லபடியாக வந்து லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு நான் வந்து ரோஹிட்டுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ROHIT பாய் வந்து சம்மதிச்சார் அப்படின்னா முழு நேரம் கேப்டனாக இருப்பதற்கு வந்து அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஃபுல்லாக வந்து கேப்டனாக இருப்பதற்கு நான் எப்போதுமே வந்து தயார் நிலையில் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி bumrah வந்து பேசியிருக்காரு. நன்றி.